Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் எந்த ஒரு ரீரிலீஸ் படமும் பண்ணாத ஒரு சாதனையை பற்றினாக்கா இப்போ படையப்பா படம் இப்போ பண்ணின்னு இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம தமிழ்நாட்டை தாண்டி கர்நாடகாவில் இந்த படம் வந்து செம போடு போட்டுன்னு இருக்குது. இன்னுமே வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகள்லாம் ஓடின்னு இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் போய்ட்டு நீங்கள் அதை நீங்கள் செக் பண்ணலாம். ஸோ எந்த அளவுக்கு ஸ்க்ரீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்ன இருக்குது, ஃபாஸ்ட் ஃபில்லிங் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னாக்கா புக் my ஷோலாம் அஃபிஷியலாகவே வந்து ஒரு போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ படையப்பா திரைப்படம் ஒரு ரெக்கார்ட் ஹியூஜ் ரெஸ்பான்ஸ் இருக்குது இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது வரைக்குமே 3 லட்சத்துக்கு மேலே டிக்கெட் வந்து அங்கே வந்து சேல்ஸ் ஆகிருக்கு புக் my ஷோவில் மட்டும் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோன் வந்து எட்டிருக்கு இந்த படம். அது இல்லாமல் அமெரிக்கா பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயே வந்து டாலர்கள் வந்து குவிச்சிட்டு இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது $1 லட்சம் மேலே அங்கே வந்து படத்தை வந்து வசூலில் வாரி குவிச்சிருக்கு. இது வந்து ஒரு ரீ ரிலீஸ் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு ரீ ரிலீஸ் கிடையாது. திடீர்னு தான் இந்த படத்தை வந்து வெளியிடுறதா வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ரீ ரிலீஸுக்கு இப்படி ஒரு வரவேற்பா அமெரிக்காவில் அப்படின்றது ரொம்பவே எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லணும். இதில் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இன்றைக்கி தேதிக்கு முதல் நாள் வசூலில் எந்த படம் நம்ம தமிழ் சினிமாவில் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் தான். 151 கோடின்றது sun pictures அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே போல் இன்றைக்கி தேதிக்கு நம்ம தமிழ் சினிமாவில் தமிழ்நாட்டில் அதிகமாக வசூல் குவிச்ச படம் எது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை தேட்டர் ஓனர்ஸோடைய அசோசியேஷன் தலைவராக இருக்கட்டும், இல்லை டிஸ்ட்ரிபியூஷன் தலைவராக இருக்கட்டும், எல்லாருமே சொல்லிட்டாங்க ஜெயிலர் தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 212 கோடி அதிகபட்ச ஒரு வசூல். அதே போல் தமிழ் சினிமாவில் இன்றைக்கி வரைக்கும் பெரிய வசூல் எந்த படம் குவிச்சிருக்குனாங்க 2.2. அதில் யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ ஹியூஜ் ஒரு ரெக்கார்டு படைச்சிருக்க ரஜினி சார் இப்போ ரீ ரிலீஸ்லேயும் அதிகமாக வசூலை குவிச்ச ஒரு படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி தேதிக்கு படையப்பா தான். ஸோ அந்த ரெக்கார்டும் இப்போ ரஜினி சாரோட வசம் வந்தாச்சு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.